ஆனால் இன்னும் இடம் தேர்வு செய்யக்குள்ள இங்க நீங்க எப்படி அடிக்கல் நாட்டுவீங்கன்னு சொல்ல அருள் கூர்ந்து JR Ayyappadurai அவர்கள் நான் கேட்டுக்கொள்வது, இந்த துறையில 10 வருஷமா ஒரே இடத்துல இருக்கீங்க, வேலூர்லயே இருக்கீங்க. யார் யாருக்கு என்னென்ன மரியாதை கொடுக்கணும்னு உங்களுக்கு நல்லாவே தெரியும். அந்த மேடையிலேயே நான் பார்த்தேன். இதை எப்படி நீங்க அதை விட்டுட்டீங்கன்னு எனக்கு தெரியல.
காட்பாடியில் அரசு விழாவில் பேசிய அணைக்கட்டு MLA Nandakumar விழா மேடையில் வைத்து கூட்டுறவு சங்க இணைப்பதிவாளர் ஐயப்பதுரையை கடிந்து கொண்டதால் சலசலப்பு ஏற்பட்டது. பீஞ்சமந்தை மலை கிராமத்தில் கூட்டுறவு சங்கம் அமைக்க அந்த விழாவில் அடிக்கல் நாட்டப்படும் என ஐயப்பதுரை தெரிவித்த நிலையில் இடமே தேர்வு செய்யாமல் எப்படி அடிக்கல் நாட்ட முடியும் என MLA கேள்வி எழுப்பினார்.
ஆனால் இன்னும் இடம் தேர்வு செய்யக்குள்ள இங்க நீங்க எப்படி அடிக்கல் நாட்டுவீங்கன்னு சொல்ல அருள் கூர்ந்து JR Ayyappadurai அவர்கள் நான் கேட்டுக்கொள்வது, இந்த துறையில 10 வருஷமா ஒரே இடத்துல இருக்கீங்க, வேலூர்லயே இருக்கீங்க. யார் யாருக்கு என்னென்ன மரியாதை கொடுக்கணும்னு உங்களுக்கு நல்லாவே தெரியும். அந்த மேடையிலேயே நான் பார்த்தேன். இதை எப்படி நீங்க அதை விட்டுட்டீங்கன்னு எனக்கு தெரியல.
ப்ளே ஸ்டோர் மற்றும் ஆப் ஸ்டோரில் இருந்து பாலிமர் செயலியை QR கோடு மூலம் பதிவிறக்கம் செய்யுங்கள். செய்திகளை உடனுக்குடன் பெறுங்கள்.